நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்று நாம் காணக்கூடிய அடியாரின் வரலாறு, இறைவன் ஒருவன் தொழிலால் எந்த விதத்திலே பொருள் ஈட்டுகிறானோ அதே வழியிலே அவனை தண்டித்து ஆட்கொள்வார் என்பதற்கு ஒரு பெரிய உதாரணமான வரலாறு இன்று நாம் காணக்கூடிய வரலாறு. அறவழியிலே பொருளீட்டி இன்பமாக வாழ்ந்தால் வீடு பெற்றை அடையலாம். இல்லையெனில் அந்த அறமற்ற வழியிலே பொருளீட்டியதற்கான பொருளால் நாம் பெரும் துன்பத்தை சந்தித்து மனவேதனை அடைந்து நம் மக்களையும் நாம் பாதித்து அதன் பிறகே இறைவனுடைய திருவடியை அடைய முடியும் என்ற ஒரு உயர்ந்த நீதியை நமக்கு உணர்த்துவதற்காக இறைவன் ஒரு அருளாடலை செய்கிறார். இறைவனுடைய செயல்கள் எல்லாம் விளையாடல் கிடையாது, அருளாடல், அருளால் செய்யக்கூடிய ஆடல். ஏனெனில் நாம் வேதங்கள் கூறிய முப்பொருள் அறம் பொருள் இன்பம். வேதம் என்பது அறநூல், அறவழி வாழ்க்கை கூறக்கூடிய எல்லா வேதம், திருக்குறள், நீதி நெறி விளக்கம், ஆத்திச்சூடி, ரிக்கு, சாமை, அஜுர், எதனாலும் சரி. அவ்வழியிலே ஒருவன் கொலை தொழில் செய்து அதனால் பெரும் பொருளீட்டி சிவனடியாராக வாழ்ந்தால் அவன் செய்யக்கூடிய அந்த கொலை தொழிலில் பாதிக்கப்படும் உயிர்களுக்கு இணையான வேதனையை அந்த கொலை தொழிலை செய்து பொருளீட்டுபவன் அனுபவித்து பிறகுதான் இறைவனை உணர முடியும் என்பதற்கு தெள்ளத் தெளிவான எடுத்துக்காட்டு இன்றைய வரலாறு. திருச்செங்காட்டங்குடி என்ற ஊர் எல்லோருக்கும் தெரியும். பாமரர்கள் கூட சொல்லுவார்கள், சிவபெருமானே பிள்ளைக்கறி கேட்டார். என்ன பிள்ளைக்கறி போய் சாமி கேட்டாராம். ஆக சிவனே தின்னாரு, நீ ஆனா திங்க மாட்டேங்கிற. அப்ப எல்லாருக்கும் தெரிந்த வரலாறு இன்றைய வரலாறு. குழந்தை அறிந்து உணவு படைத்த வரலாறு. எங்கள் வீட்டிலே சீராளன் குழம்பு என்று பாசிப்பயிரை வேக வைத்து ஒரு குழம்பு வைப்பார்கள். அந்த அளவுக்கு எங்கள் பகுதியிலே சீராளனை அறிந்து குழம்பு வைத்தது ஒரு பெரிய செய்தி. எங்க அம்மா கூட இந்த சிறுத்தொண்டர் குரு பூஜை அன்னைக்கு எங்க வீட்லேயும் சீராளனை அறிவோம். பைத்தம்பருப்புல சீராளன் செஞ்சு அருந்து இறைவனுக்கு அமுது படைத்து எல்லாருக்கும் போடும். வேடிக்கையான ஒரு சம்பவமாக அது நாங்கள் சிறு வயதிலே நினைத்ததுண்டு. ஆனால் யார் இந்த சிறு தொண்டர்? அவரை மட்டும் ஏன் பிள்ளை அவரையும் அவர் மனைவியையும், மனைவி கழுத்தை பிடித்து கொள்ள குழந்தை மகிழ்ந்திருக்க தந்தை கழுத்தை அறிய வேண்டும் என்று ஏன் கூறினார்? கேள்வி இருக்கிறதல்லவா? அவ்வளவு கொடூரமானவரா சாமி? அன்பே சிவம் இல்லையா? ஏன் இந்த செயலை செய்ய அவரை தூண்டியது?
என்று பார்ப்போமானால், இவருடைய பெயர் சிறுத்தொண்டர் கிடையாது. இவருடைய பெயர் பரஞ்சோதி. இவர் சாதாரணமானவர் கிடையாது. மருத்துவ தொழில் செய்யக்கூடிய மாமாத்தியர் என்ற குலத்திலே பிறந்தவர். மிக பெரும் வீரர். குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், கத்தி சண்டை, வேல் சண்டை, வில் சண்டை என்று பல்வேறு போர் பயிற்சி பெற்றவர். இவருடைய தொழில் என்று பார்த்தால் நரசிம்ம பல்லவன் எடுத்து படைத்தளபதியாக இருக்கிறார். நம்ம மாமல்லபுரம் கற்கோயிலை அமைத்தார் அல்லவா, அந்த நரசிம்ம பல்லவன் அவருடைய படைத்தளபதி இந்த பரஞ்சோதியார். அந்த நரசிம்ம பல்லவனுடைய தந்தையார் மகேந்திரவர்மன். அவன்தான் திருநாவுக்கரசடிகளை சுண்ணாம்பு கலவாயில் வேக வைத்து கடலில் விட்டவன். அது பெரிய வரலாறு. சுருக்கத்திற்காக முதலும் இறுதியும் இங்கே குறிப்பிட்டேன். இங்கே நாம் அவரை மகேந்திர வல்லவனையோ அல்லது திருநாவுக்கரசரையோ பேச வரவில்லை. இந்த நரசிம்ம பல்லவன் ஒரு பெரும் சிற்பி. அவனுடைய காதலி சிவகாமி என்பதை இரண்டாம் புலிகேசி கவர்ந்து சென்று விடுகிறான். சிவகாமியை மீட்டு அந்த வடக்கு தேசத்தில் உள்ள வாதாபி நகரை அழித்து வரச் சொல்லி பரஞ்சோதியாரை அனுப்புவதோடு தன்னுடன் வரும்படி நரசிம்ம பல்லவனே பரஞ்சோதியாரை அழைத்து செல்கிறார். பண்டைய கால போர் முறையிலே ஒரு கொடூரமான ஒரு குணம் உண்டு. எத்தனை எதிரி நாட்டு வீரர்களின் தலையை வெட்டி வருகிறார்களோ அல்லது போர்க்களத்திலே தளபதி அரசன் தலையை கொய்து வருகிறார்களோ அவ்வளவு பொன்னும் பொருளும் பரிசாக அரசர் தருவார். அவ்வழியிலே பரஞ்சோதியார் நரசிம்மல்லவுடன் சென்று வாதாபி நகரத்தை அழிக்கிறாங்க, தீயிட்டு கொளுத்துறாங்க. சரியான ஒரு கொடூரமான செயல் அல்லவா? போன சண்டை போட்ட ஜெயிச்ச வந்தைய போக வேண்டியதானே. நிறைய பேருடைய தலையை வெட்டி குவிக்கிறார். வாதாபியை தீயிட்டு கொளுத்துகிறார் நரசிம்ம பல்லவன். அதற்கு பரஞ்சோதியும் உடன்பட்டு அவ்வாறே செய்கிறார். ஆனால் அடிப்படையிலே இவர் சிவபெருமானிடத்து அளவற்ற அன்புடையவர், திருநீர் அணிபவர், திருச்செங்காட்டாங்குடி கோயிலுக்கு திருப்பணி செய்வர், அப்படியெல்லாம் இருக்கிறார். ஆனாலும் இவருடைய தொழில் குற்றமானது. இருந்தாலும் இவர் சென்று பரஞ்சோதியார் நரசிம்ம பல்லவனுடன் சென்று பல்வேறு போர்க்களங்களில் பல வெற்றிகளை பெறுகிறார். அப்படி வாதாபி ஜெயித்து வரும் பொழுது தான் கொன்ற வீரர்களின் கிரீடங்களை கொண்டு வந்து, தலையை வெட்டி கிரீடத்தை எடுத்து வந்த பரிசு, அதை கொண்டு வந்து நரசிம்ம பல்லவின் காலிலே போடுகிறார் பரஞ்சோதியார். அதை பார்த்து மகிழ்ந்த மன்னன் பரஞ்சோதியாரை பலவாறு பாராட்டுகிறார்.
ஏனெனில் மிகப்பெரிய வெற்றியை தேடித் தருகிறார் பரஞ்சோதி. ஆகவே நரசிம்ம பல்லவன் பெரிதும் பாராட்டுகிறார். அப்படி பலரும் பாராட்டும் பொழுது, இப்போ பாராட்டுரைனா அங்க இருக்கிற பெரியவங்க எல்லாம் பேசுவாங்க இல்லையா? அப்படி பேசும் பொழுது அங்கிருந்த ஒரு அமைச்சர் பரஞ்சோதியாருடைய சிவபக்தியை பற்றியும் அவர்கள் மெய்யடியார்களுக்கு செய்து வரும் தொண்டினை பற்றியும் மன்னவருக்கு எடுத்து கூறுகிறார். அதை கேட்ட மன்னவன் பரஞ்சோதியாரை வணங்கி, நீர் சிவத்தொண்டர் என்பது தெரியாமல் நான் உன்னை போர் முனையிலே பல உயிர்களை வெட்டக்கூடிய பொறுப்பை தந்து விட்டேன், அதற்கு என்னை மன்னிக்க வேண்டும். யார் சொல்றாரு? நரசிம்ம பல்லவன் சொல்றார். ஆகவே நீ உங்களுக்கு நிறைய பொன்னும் பொருளையும் தருகிறேன், நீங்கள் ஊருக்கு சென்று சிவத்தொண்டை தொடர்ந்து செய்து வாருங்கள், இனி நான் உங்களை போர்க்களத்திற்கு அழைக்க மாட்டேன் என்று கூறி விடை கொடுத்து அனுப்புகிறார் மன்னவர். பரஞ்சோதியாரும் மன்னனிடம் விடைபெற்று அவர் கொடுத்த பெரும் செல்வத்தை எடுத்து கொண்டு வந்து, ஏனெனில் பல தலைகளை வெட்டியதற்கான பரிசு அந்த செல்வம். இதை மட்டும் நீங்கள் மனதில் முக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது அறவழியில் வந்த பொருள் அல்ல. அந்த அசோக சக்கரவர்த்தியுடைய வரலாற்றிலே வரும். அங்கே அந்த புத்தருடைய சீடர் ஒருவர் அசோகனிடம் பேசுவார். அசோகவர்த்தனா, எப்படி பெற்ற இந்த வெற்றியை? ஆயிரக்கணக்கான ஆடவர்களின் தலையை வெட்டி வீழ்த்தி அவருடைய மனைவிமார் அங்கே பல்வேறு முறையிலே நீ பெற்ற வெற்றி ஆயிரக்கணக்கான வீரர்களை கொன்று குவித்து அவருடைய மண்டை ஓடுகளின் மேல் அவர்கள் மனைவிமார்கள் அறுத்தெறிந்த மாங்கல்ய கயிற்றை கொண்டல்லவா உன் வெற்றி கொடி ஏற்றியிருக்கிறாய் என்று அந்த புத்த பிட்சு பேச அசோக சக்கரவர்த்தி ஞானம் பெறுவார், புத்த மதம் சார்வார், புத்தத்தை அது ஒரு வரலாறு. ஆனால் அங்கேயாவது உணர்த்த ஒரு குரு இருந்தார், புத்த பிட்சு. ஆனால் இங்கே பரஞ்சோதியாருக்கு அப்படி உணர்த்த ஆள் இல்லை. அதனால் பரஞ்சோதியார் என்ன செய்கின்றார் என்றால், அந்த பெரும் செல்வத்தை எடுத்து வந்து திருச்செங்காட்டங்குடியிலே அவர் வழிபட்டு வந்த விநாயக பெருமான் வழிபட்ட கணபதிநாதரை, கணபதீஸ்வரரை வழிபாடு செய்து பல ஆண்டு காலம் வாழ்ந்து வருகிறார். ஆக இங்கே திருவெண்காட்டு நங்கை என்ற பெண்ணை நல்ல குடியிலே ஒழுக்கமிக்க அறவழி வாழ்க்கை வாழக்கூடிய குடும்பத்தினருக்கு நற்குடி பிறப்பினர் என்று பெயர். அவர் கவுண்டராக இருக்கலாம், செட்டியாராக இருக்கலாம், அல்லது அரிஜனத்தில் இருக்கலாம், அல்லது எதில் வேணுமானாலும் இருக்கலாம். ஆனால் வள்ளுவம் கூறிய, அவ்வை கூறிய அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் சொல்லுவது சாலவும் என்று, அதுபோல கல்லுண்ணாமை, பிறன்மனை நயவாமை, பொய் கூறாமை என்று வள்ளுவம் பேசுகிறது அல்லவா? அதுபோன்ற இல்லற நெறியிலே வாழ்ந்த குடும்பத்தினருக்கு நற்குடியினர் என்று பெயர். அப்படிப்பட்ட குடியிலே பிறந்த திருவெண்காட்டு நங்கை மனம் புரிந்து மிக மகிழ்வோடு கணவனும் மனைவியும் மெய்யடியார்களை பேணி வாழ்கிறார்கள். அப்பொழுது பாதை அவ்வாறு அவர்கள் வாழ்ந்து வந்த பொழுது இறைவனுடைய திருவருளால் அவர் அடியார்களை வணங்கும் பொழுது முதுகு வளைந்து கூனி குறுகி சிறுமை காட்டி வழிபடுவார். அவ்வளவு பெரிய வீரர் உடலை சிறிதாக தாழ்த்தி வழிபட்டதால் அவருக்கு சிறு தொண்டர் என்ற பெயரை ஊர் மக்கள் கொடுத்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது இறைவனுடைய பேரருட்கருணையினாலே, ஏனெனில் இங்கு பரஞ்சோதி என்ற பெயர் மறைந்து சிறு தொண்டர் பெயர் என்று வழங்கப்பட்ட காலகட்டத்திலே ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு சீராளன் என பெயரிடுகிறார்கள். ஒரே பிள்ளை நீண்ட நாள் கழித்து பிறந்தது. மகிழ்ச்சி பொங்க அந்த குழந்தையை வளர்த்தி ஆளாக்கி வருகிறார்கள். மூன்றாம் ஆண்டு பிறக்கிறது. நம்முடைய தமிழர் மரபிலே குழந்தைகளுக்கு பிறந்தவுடன் இருந்த முடியை களைதல் ஒரு மங்களச் சடங்காக, அதற்கு மயிர்வினை மங்களம் என்று பெயர். மொட்டையடித்தல் என்று சொல்லி கொண்டு போய் குழந்தையை முழு மொட்டை அடித்து, நம்முடைய சைவமோ நமது சமயம் சார்ந்த மரபு மொட்டையடித்தல் கிடையாது. உச்சியில் செய்து முடிவிட்டு முடி மழித்தலுக்கு மயிர்வினை மங்களம் என்று பெயர். அந்த மயிர்வினை மங்கள விழா சிறப்பாக செய்து, இன்னைக்கு எப்படி எல்கேஜியில் கொண்டு போய் விடுறாங்க, அதுபோல ஆசானிடத்து நற்கல்வி பயில்வதற்காக, கல்வி அல்ல, குறிப்பாக கல்வி என்பது சோற்றுக்காக நாம் பயிற்றுவிக்கும் கல்வி, நீங்களெல்லாம் கற்பிப்பது கல்வி. எங்களுக்கு கல்வி சாலையிலே தந்தது அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல் என்றெல்லாம் அறவழி வார்த்தைகள் இருந்த கல்வியை எங்களுக்கு, எங்கள் தலைமுறைக்கு கிடைத்தது. எங்களுக்கு அடுத்து ஒரு 5 வருடம் கிடைத்தது. பிறகு அந்த அறவழி வாழ்க்கையை பயிர்க்கும் கல்வியை இந்த வந்தேரியர்களாகிய திராவிட ஆட்சியிலே அந்த அறவழி நூல்களை எல்லாம் நீக்கி தமிழ் மொழியை அழிப்பதற்காக ஆங்கில வழி கல்வியை கொண்டு வந்து அறவழி கல்வியை நம்ம தமிழகத்தில் இல்லாமல் செய்து விட்டார்கள் இந்த முட்டாள் ஜனங்கள் தேர்ந்தெடுத்த புத்திசாலி தலைவர்கள். ஆனால் அந்த காலகட்டத்திலே இங்கே அந்த குழந்தைக்கு மயிர்வினை மங்கலம் செய்து பள்ளிக்கூடத்திலே சேர்த்தனர். அப்படி இருந்த காலத்திலே திருஞான சம்பந்தடிகள் திருச்செங்காட்டங்குடி வருவதை அறிகிறார் சிறு தொண்டர். மிக மகிழ்ந்து வீதியெங்கும் தோரணம் அமைத்து நம்முடைய ஞான குழந்தையை திருஞான சம்பந்தரை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து செல்கிறார். அவருக்கும் அவருடன் வந்து மெய்த்தொண்டர்களுக்கும் மிக சிறப்பாக தொண்டு செய்து உணவளித்து அங்கே அவர்களை திருவாமுது செய்து வைத்து வழியே சில காலம் வீட்டில் தங்க வைத்து அனுப்புகிறார். எதிர்பாராத விதமாக ஞானசம்பந்தரிகளுடைய திருவடி அவருடைய இல்லத்தில் பட்டதன் விளைவாக இறைவன் சற்று யோசிக்கிறார். இந்த சிறு தொண்டன் நம்முடைய அளவற்ற அன்புடையவன், ஆனால் இவன் மகா பாவி. போர்க்களத்திலே ஆயிரக்கணக்கான அவர் கடமையாக செய்தாலும் அரசனுக்காக சென்று செய்தாலும் ஆயிரக்கணக்கான தலைகளை அறுத்து நூற்றுக்கணக்கான பெண்களின் தாலியை அறுத்து இவன் பெரும்பொருளீட்டி அறம் செய்கிறான். அந்த தான் செய்த செயலின் வேதனையில் புரியாமல் இவன் மகிழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த அறவழி வராத செல்வத்தால் இங்கே நம் அடியார்களுக்கு அறம் செய்கிறான். இவனுக்கு புத்தி புகட்டி ஆட்கொள்ள வேண்டும் என்று சிவபெருமான் தீர்மானிக்கிறார். உடனே கையிலிருந்து இடதுகையில் சூலமும் வலதுகையில் உடுக்கையும் திருமுகத்தில் புன்சிரிப்பும் கொண்டு பைரவ அடியார். சங்கமம் என்பது நடமாடிக்கொண்டு தோற்றத்தால் நமக்கு பெருமானை நினைவூட்டக்கூடியவர்களுக்கு சங்கமர் என்று பெயர். என்ன செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள், சங்கமம் என்பது நடமாடக்கூடிய திருவேடம் தாங்கிய உருவிற்கு சங்கம வழிபாடுன்னு பேர். திருவேடத்தை சிறுமானை நமக்கு ஞாபகப்படுத்தும் வண்ணம் திருவேடம் அணிந்ததால் அவர்களுக்கு சங்கமர்கள் என்று பெயர். இன்றும் கர்நாடகாவிலே அந்த பெயர் வழங்கப்பட்டு வருகிறது. ஆக இங்கே பைரவ அடியார் சங்கமர், சங்கமர்னா தொண்டர் என்று தமிழிலே பொருள். பைரவ சங்கம வேடம் கொண்டு சிறு தொண்டர் வீட்டில் இல்லாத நேரத்திலே அங்கே அவருடைய வீட்டுக்கு செல்கிறார்.
அந்த நேரத்திலே சிறு தொண்டர் உணவளிக்க செய்ய மெய்யடியார்களை தேடி வெளியே சென்றுள்ளார். எல்லா ஊரிலும் அடியார்கள் இருக்கிறார்கள். சிவனடியார்னு சொல்லி நிறைய பேர் ருத்ராட்சம் கட்டி திருமுறை பாடி திரிகிறோம். நம் காலத்திலே அப்படி இருக்கும் பொழுது சிறு தொண்டர் காலத்தில் இல்லாமலா இருந்திருப்பார்கள். ஆனாலும் அவர் விரும்பிய, அவர் நோக்கிய, அவர் கண்ட மனமொழி மெய்களால் திருத்தொண்டு செய்து வாழும் இறைவனை தவிர வேறு எந்தையும் பற்றி தெரியாத மெய்யடியார்களை தேடி நம்முடைய பரஞ்சோதியார் சென்றிருக்கிறார். அவ்வழியிலே இங்கே நம்முடைய இறைவன் கோயிலிருந்து அருகில் விசாரித்து கொண்டு அங்கே உள்ள அன்பரிடம் சிறு தொண்டர் வீட்டுக்கு எவ்வாறு செல்வது என்று வழி கேட்கிறார். ஏனெனில் இவருக்கு ஒன்றும் தெரியாது, அப்பாவி பச்சை பிள்ளை அல்லவா. பிறகு பிறர் வழிகாட்டு திருவெண்காட்டு நங்கை அவருடைய வீட்டை, சிறு தொண்டருடைய வீட்டை சென்று, அம்மா வீட்டிலே யாரும் இருக்கின்றீர்களா என்று கேட்கிறார் பெருமான். அங்கே அது மட்டுமல்ல, இங்கு தினமும் மெய்யடியார்களுக்கு உணவளிக்கும் திருத்தொண்டரின் வீடு இதுதானா என்று கேட்கிறார். அது கேட்ட சந்தனமங்கை மற்றும் அவருடைய வீட்டு வேலைக்கார அன்னையும், ஆமையா உள்ளே வாருங்கள், இதுவே அவருடைய வீடு, வாருங்கள் நம் இல்லத்திற்குள் என்கிறார். ஆனால் அவர் இப்பொழுது வீட்டில் இல்லை, அடியார்களை அன்னம்பாளிப்பதற்காக அடியாரை தேடி சென்றிருக்கிறார் உணவளிப்பதற்காக. நீங்கள் வீட்டின் உள்ளே வந்து அமருங்கள் என்று கூறுகிறார். அது கேட்ட சிவபெருமான், அதாவது அந்த பைராகி, நான் வடநாட்டிலே உத்தாரா என்ற பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன். சிறு தொண்டருடைய தொண்டை பற்றி பலரும் பேசுகிறார்கள், அவரை காண வந்தோம். நான் ஒரு பைராகி என்பதால் பெண்கள் தனித்திருக்கும் வீட்டிலே நுழைவது எங்கள் மரபுப்படி தர்மம் கிடையாது. ஆகவே நாம் இந்த திருக்கணவதீச்சரம் கோயிலில் உள்ள ஆத்திமரத்தின் கீழ் இருக்கின்றோம். அவர் வந்தால் என்னை காண வரச் சொல்லுங்கள் என்று கூறி ஆத்திமரத்தின் கீழ் சென்று அமர்கிறார். அன்று பார்த்து சிறு தொண்டர் பல இடங்களில் தேடியும் திருவேடம் அணிந்து மெய்த்தொண்டு செய்யக்கூடிய சிவனடியார்களை காணாது உள்ளம் தளர்ந்து தனது வீட்டிற்கு வருத்தத்தோடு வந்து தன்னுடைய அன்பின் மனைவியாரிடம், திருவெண்காட்டு நங்கை, நான் பல இடங்களிலும் ஒரு முழுக்க தேடிவிட்டேன். என்னுடைய தவக்குறைவு இன்று எந்த ஒரு அடியாரும் என் கண்ணில் படவில்லை. என்ன செய்வது என்று வருத்தத்தோடு கூறுகிறார். அது கேட்ட திருவெண்காட்டு நங்கை, என் அன்பிற்குரியவரே, நீங்கள் சென்ற நேரத்திலே மாவிரதி கோலத்துடன் சிவனடியார் ஒருவர் நமது இல்லம் வந்தார். அவர் நமது திருக்கோயிலின் ஆத்திமரத்தின் கீழ் இருக்கிறேன் என்று கூறி சென்றார். அவரை அழைத்து வாருங்கள், அன்னம்பாளிப்பு செய்யலாம், உணவளிக்கலாம் என்கிறார். மேகத்தை கண்ட மயில் போல, கார்மேகம் கண்ட மயில் போல் தொகை விரித்து ஆடுவது போல ஆனந்தத்தால் உள்ள மலர்ந்து கண் பணியரும்ப ஓடோடி சென்று சிறு தொண்டர் திருக்கோயிலுக்கு செல்கிறார். அங்கே ஆத்திமரத்தின் கீழ் உத்திர பசுபதியார் அமர்ந்து கொண்டிருக்கிறார். சிறு தொண்டர் அவரை வணங்கி, ஐயா நமச்சிவாய வாழ்க என்கிறார். அது என்ன நமச்சிவாய வாழ்கங்கிறீங்களா? கண்டிப்பா அடியார்கள் அப்படித்தான் வாழ்த்தி இருப்பார். தலைவனை வாழ்த்துவது அடியார் சிறப்பு. ஆக அங்கே சிறு தொண்டரும் இவ்வாறு தான் கூறியிருப்பார். வணங்கி நிற்கின்றார். நம்பெருமான் ஒன்றுமறியாத இந்த அப்பாவி பச்சை பித்தர், கள்ள கம்பன்வாரு சுந்தரர். இந்த கள்ள சிவம் என்ன சொல்கிறது? ஒன்றுமறியாதவரை போல சிறு தொண்டரை பார்த்து, நீரோ பெரிய சிறு தொண்டர், நீதான் அந்த பெரிய சிறு தொண்டனா அப்படிங்கிறார். நம்ம கெத்து காட்டல, நான் பெரிய ஐயா, பெரிய அடியார் அப்படி. அது எவ்வளோ நக்கலான விஷயம் தெரியுமா சாமிக்கு? கேவலமா சாமி கேட்கிறார். ஓஹோ, கேவலமா இல்லை, அப்படி ஒரு எப்படி எங்கூர் பாஷையில நக்கலா, உங்கூர் பேசுல எப்படி தெரியல, ஒரு அப்படியே ஒரு மாதிரின்னு வச்சுங்களேன். அது எப்படி நான் சொல்ல வரல. அவர் சிறு தொண்டரை பார்த்து உத்திர பசுபதியார் கேட்கிறார், ஓ நீரோ பெரிய சிறு தொண்டர் அப்படிங்கிறார். சிறு தொண்டர் ஒரு பாதம் பணிந்தார், அவரை வணங்கினார். ஐயா, நானே சிறு தொண்டன் என்று சிறு தொண்டர் கூறவில்லை, ஊர் மக்கள் அவ்வாறு அழைக்கிறார்கள் ஐயா, அடியேன் தங்கள் அடியேன் என்கிறார். அடுத்ததாக கூறுகிறார், தாங்கள் நமது இல்லத்திற்கு, எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடணும்னு சொல்லலை. நம்ம என்ன பண்றோம், ஐயா இன்னைக்கு எங்கள் வீட்டில் இன்னைக்கு அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கிறோம் வாருங்கள் என்று நாம் எல்லாம் அழைக்கிறோம். ஆனால் சிறுத்தொண்டர் நமது இல்லத்திற்கு வந்து உணவருந்துங்கள் என்று கேட்கிறார். உடனே நம்மால் சொல்றார், சிறு தொண்டரே, நீர் நினைப்பது போல எமக்கு உணவளிப்பது அவ்வளவு ஒரு பெரிய சாதாரண செய்தி கிடையாது. நான் மற்றவனை போன்றவன் அல்லன். நான் பைராகி. என்ன, நான் நீ போடக்கூடிய சாதாரண உணவை அருந்த மாட்டேன். 6 மாதத்திற்கு ஒரு முறை ஒரு பசுவை சாப்பிடுவேன் என்கிறார். உடனே சிறு தொண்டரும் ஏதோ இவர் ஏதோ மாடு திங்கிறவர் போல இருக்குன்னு நினைச்சிட்டு, ஐயா அது எத்தகைய பசு? உடனே நம்முடைய சிறு தொண்டர், ஐயா எத்தகைய பசுவாக இருந்தால் தங்களுக்கு பிடிக்கும் என்று கேட்கிறார். அதற்கு பைராகி கூறுகிறார், அன்பனே இங்கே அருகில் வா, நான் சாப்பிடும் பசு நீ நினைப்பது போன்ற பசுக்கன்று கிடையாது. நரப்பசு, குழந்தை குழந்தை இருக்கிறது அல்லவா, குழந்தைக்கறி பிள்ளைக்கறி தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறார். அது கேட்டதும் சிறு தொண்டர், நீங்கள் கூறுவது போல் திருஅமுது செய்கிறேன், அடியால் நினைத்தால் முடியாத காரியம் இல்லை, ஆகவே அதை பற்றி விவரமாக கூறுங்கள் என்று கேட்கிறார் சிறு தொண்டர். அப்பொழுது இவர் கூறுகிறார், நம்முடைய பைராகி, அன்பனே கேட்டுக்கொள், நான் சாப்பிடக்கூடிய அந்த நரப்பசு மனித குழந்தை தாய் தந்தையருக்கு ஒரே மகனாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே உறுப்பிலே உடலிலே எந்த ஊனமும் இருக்கக்கூடாது. 5 வயது நிரம்பாமல் இருக்க வேண்டும். அதுபோல அந்த சிறுவன் மனமகிழ்வோடு சிரித்து மகிழ்ந்திருக்க தாயும் தந்தையரும் மகிழ்ச்சியோடு அந்த பசுவை அறிந்து, அந்த குழந்தை கழுத்தை அறிந்து கறி சமைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, குழந்தையின் தலையை தாய் பிடித்து கொள்ள தந்தை அதனுடைய கழுத்தை அறிந்து அந்த குழந்தை கதறாமல் மகிழ்ந்திருக்க அப்படிப்பட்ட நிலையிலே சமைக்கப்பட்ட நர உணவை நாம் சாப்பிடுவோம். அப்படிப்பட்ட கறிதான் நமக்கு பிடிக்கும். அது உன்னால் இயலாது என்று கூறுகிறார். உடனே நம் சிறு தொண்டர் யோசித்தார். ஐயா இங்கே அமர்ந்திருங்கள், உணவு தயாரித்து வருகிறேன் என்று கூறி இல்லம் நோக்கி செல்கிறார். பிறகு நாளை சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க.
இறைவன் கொடூரமானவர் கிடையாது, பிள்ளைக்கறி அருந்துபவர் கிடையாது. நீங்கள் எவ்வழியிலே பொருளீட்டி அந்த பொருளினால் எவ்வழியிலே அறம் செய்கிறீர்களோ அவ்வழியிலே உங்களுடைய சந்ததிகள். நிறைய அடியார்கள் வீட்டு குழந்தைகளுக்கு திருமணமாகாது, வாரிசு இருக்காது. நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். பெரும் செல்வந்தராக இருப்பார், கல்வி ஸ்தாபனம் நடத்துவராக இருப்பார். அப்படியே திருவிழானா போய் அன்னம்பாளிப்பாக செஞ்சிட்ருப்பார், எல்லாம் செய்வார். வீட்டில் கல்யாணம் ஆகாது, பிள்ளைக்கு 35 வயசாகி பையனுக்கு, பிள்ளைக்கு 28 வயசாகி மாப்பிள்ளை அமையாது. அப்படி திருமணமானாலும் குழந்தை பிறக்காது. ஏன்? இந்த கேள்விக்கெல்லாம் விடை சிறுத்தொண்ட புராணத்தில் இருக்கிறது. அது என்ன விடை? பதிவு முடியும் பொழுது சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவிலே நிறைய தடை வந்துள்ளது. இடையிலே ஏனேனும் தேக்கம் இருந்தால் அன்பர்கள் இருமுறை கேட்டு தெளிவடையும். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.